Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல சாஃப்டான பஞ்சு போல் டீ கேக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த டீ கேக் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நம்ம பேக்கரிக்கு போய் வாங்கி கொடுக்கறத விட கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. இந்த கேக் பார்த்திங்கன்னா நம்ம பேக்கரியில் வாங்குற மாதிரியே அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ வாங்க சூப்பரான வந்து டீ கேக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு முட்டை நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா அரை கப்பு நான் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது கூடவே நான் வந்து வாசனைக்காக ஒரு கால் கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூட ஒரு ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ், ஒரு அரை ஸ்பூன் வந்து பைனாப்பிள் எசன்ஸ். பைனாப்பிள் எசன்ஸ் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த பேக்கரி சுவையில் அப்படியே இருக்கும். எசன்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பவுலுக்கு நான் வந்து மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கிட்டேன். மூணு ஸ்பூன் வந்து பட்டர் சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து பட்டர் வந்து சேர்க்கணும். இப்போ பாருங்கள், பட்டர் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி பால் நல்லா ஒரு கொதி வரும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த பட்டர் மில்க்கு பார்த்திங்கன்னா நல்லா சூடாகவே தான் இருக்கணும். இப்போது ஒரு கப்பு பார்த்திங்கன்னா நான் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். நல்லா சளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கேக்குக்கு எப்போதுமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து சளிச்சிட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் கேக் நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் வந்து சோடா உப்பு, இது மூணுமே சேர்த்துட்டு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒன் சைடாகவே நான் வந்து விஸ்கு வச்சு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போது பால் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா சூடாக இருக்கிற வந்து அந்த பட்டர் மில்கை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி வந்து பிளெயினாகவும் வந்து கேக் செய்யலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி, கொஞ்சம் வந்து செரிப்பழம் வந்து மைதா மாவில் கொஞ்சம் டிப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிருச்சு. இப்போ நான் வந்து கேக் டின்னில் பட்டர் ஷீட் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். பட்டர் ஷீட்டு இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவு வந்து தூவிக்கோங்க லைட்டாக. கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து கேக் டின் தான் வேணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. நல்ல ஒரு அடிக்கணமான ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து உங்கள் விருப்பம் தான். விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து குக்கரை பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா கேக் டின்னை வச்சுட்டு குறைஞ்சது ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக வந்து குத்தி பாருங்கள், நம்மளுக்கு கத்தியில் ஒட்டாமல் வரணும். இப்போ கேக் நல்லா வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆறட்டும். சூடாக இருக்கும்போதே வந்து நம்ம கேக்கை வந்து எடுத்தோம்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா கேக் நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ சைடு வந்து நான் வந்து கத்தி வச்சு லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன் ஓரங்களில்.
இப்போ நான் வந்து ஒரு தட்டுக்கு நான் வந்து மாற்றிட்டு நான் வந்து காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு நல்ல பஞ்சு போல் சூப்பரான டீ கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நீங்கள் வந்து பேக்கரியில் வாங்கினீங்களா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா குட்டீஸ்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்க ஈஸியாக இருக்கும். ஈவினிங் டைம் நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் இந்த ஸ்பாஞ்ச் கேக்கை ட்ரை பண்ணிவிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.